சொல்லுங்க.
உன் பழம் இருக்கே, உன் பழம் டெம்பரா இருக்குமா கொலக்கோன்னு இருக்குமா?
என் பழம் இருக்கு, டெம்பரா இருக்கும்.
உம் மேலூர்ல ஜவுளி கடையில போய் ஒரு பெல்ட்டை வாங்கி கட்டிவிட்டு டெம்பரா இருக்கும். சரி சரி. இப்ப உன் பழத்துல காம்பு இருக்கா?
இருக்கு.
காம்பு கிண்டா ஏதாவது வெள்ளையா வருதா?
பால் வரும்.
பழம் பழுத்துருச்சு.
ஆமாங்க ஆமாங்க, காயில வரும், வராது.
காயில காயில பால் வரும், பழத்துல வராது. பழத்துல லேசா அப்படி காம்பு நசுக்கி விட்டா ஊன் தண்ணியா வடியுமே
வருது வருது.
வர வச்சிருக்காங்க. சரி, அந்த கூட்டத்துல எப்பேற்பட்ட ரதியா கூட நிறைய பேர் என் அக்கா மாதிரி தாய்மார் உட்கார்ந்துருக்கட்டும்.
ஆமா,
இங்க உட்கார்ந்துருக்க பாரு, நாங்க ஆம்பளை நாங்க பார்த்து சொல்லணும். ஏய் அந்த அந்த பொம்பளை பிள்ளை பாரு எவ்வளவு அழகா இருக்கு, டேய் அந்த அக்கால பாரு எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு நாங்க பார்த்து சொல்லணும்.
என்னது செம்ம ஃபிகரா இருக்குது.
நாங்க பார்த்து சொல்லணும்னு வச்சுக்க, உன்னையெல்லாம் நாய் கூட நக்காந்தடி நாளைச்சிருக்கி. ஏன் பூசுற?
நீ ஏன் வாங்கி கொடுக்குற?
விட்டா மாமு விழுக்கு மருந்து நான் வாங்கி கொடுக்காட்டி நீ போட்டு என்னை போட்டு நுரண்டு இல்ல, இல்லைன்னா ராத்திரி படுக்கும்போது குண்டியை திரும்பி படுத்துக்கிற இல்ல. ஆம்பளைக்கு சவளை பத்தி ஒரு நாள் கொடுப்பேன், ரெண்டு நாள் கொடுப்பேன், மூணாவது நாள் குண்டியை சேர்த்து மிதிக்க மாட்டேன். இல்லைன்னா என்கிட்ட கடன் வாங்கி தான் வாங்கி கொடுப்பேன். நீங்க பிள்ளை பத்திங்கன்னு வச்சுக்க, இந்த கவர்மெண்ட் உங்களுக்கு பதினெட்டாயிரம் இருபதாயிரம் பணம் தருது.
ஆமா.
நாங்க ஆம்பளை மங்கு மங்குன்னு உழைக்கிறோமே, எங்களுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் தண்ணி அடிக்க தர்றாங்களா?
அடே அப்பா, தர்றாங்களா இல்லையா?
போயிட்டு போது ஒரு நூறு ரூபா புரோட்டா சாப்பிடவா தர்றாங்க.
போயாங்கிட்டு ஆப்பிள், ஆரஞ்சு, ஹார்லிக்ஸ், பூஸ்ட், பருப்பு, அரிசி, ரெண்டாயிரம் ரூபாய் காசு,
ஏய் எப்ப தர்றாங்க?
இதெல்லாம் குடுக்குறாங்களா இல்லையா?
அடிமோடி லூசி செருக்கி அது குடும்ப கட்டுப்பாடு பண்றதுக்கு கொடுக்குறாங்க.
நீ என்ன பண்ணி தொலையா?
குடும்ப கட்டுப்பாடு பண்ணி பூஸ்ட் கொடுத்தாலுன்னா அது ஆறு லட்சம் கொடுத்தாலும் அது ஆப்பு கொடுத்தாலும் என்ன?
அங்கே கம்பத்து மேல மேல உருவிட்டு கீழே டவுசர் அவுத்து விட்டுருவேன்.
ஏய் சூப்பர்ரா, ஆளு கிட்டத்தட்ட ஆறு அடி உயரம் வைக்காம என்னைய உருகுதான்.
நீ ரொம்ப பெரிய, நீ ஆறு அடி, நான் ஆறு அடி.
ஏய்
என்ன உங்க பேச்சு என்கிட்ட பேசாத.
ஆம்பளை அழகா பெண் அழகா சொல்லு பாப்பா.
பெண்கள் தான் அழகு, அதுலயும் நான் ரொம்ப ரொம்ப அழகு.
ஏய் கிடையாது, நான் நிரூபிச்சு காட்டுறேன் உனக்கு.
என்ன
இந்த உலகத்துல இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து ஆண் வர்க்கம் பூராமே நாங்க தான் அழகு. பாப்பமா?
ஐயா உங்க
இப்ப உனக்கு சொல்றேன், நீ பெண்ணு என்ன அழகு? நாட்டுல உங்களுக்கு தான் மரியாதை.
ஆமா.
என்னைக்கு ரேஷன் கார்டுல ஆம்பளை போட்டா அப்புறம் தூக்கிட்டு பொம்பளை போட்டா சொருனாங்களோ அதோட அந்த நாடு நாசமா போச்சு.
ஏய்
இப்ப நீங்க பொண்டாட்டியா?
ஏய் என்ன அசால்ட்டா பொண்டாட்டின்ற?
நான் என்ன கண்ணு தெரியாத எனக்கு இழந்த பழத்தை முன்ன முன்ன பார்த்ததுல வாரு
ஏய் நிஜமா இறந்த பழம் தாங்க.
வரிக்கு ரொட்டி மாதிரி வச்சுக்கிட்டு இழந்த பழம்ன்ற. சரி, நீனும் நானும் ஏறினா முறை மாறி போயிடும்.
மாறிடுமோ?
உனக்கு மருமக வேணும்.
சரி, மகளை விட்டுரு, அதை நான் ஏறிக்கிறேன், நீ இதை நீ.
என்கிட்ட பணமர தூர ஏறுற முனியில நான் ஏறுறேன்னு சொன்ன கதையா சரியா? அப்பா மாலா, என்னைய விட்டுட்டு வேற வண்டி ஜம்ப் பண்ணி போயிட மாட்டேன்.
என்னங்க சந்தேகம் தான்.
பேச்சு எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி?
செல்லக்கிளி புருஷன் செவ்வாய்க்கிழமை செத்து போயிட்டானா.
ஐயோ செல்லக்கிளி பூச்ச செவ்வாய்க்கிழமை சத்தான்னா புதன்கிழமை சத்தான்னா கேளு சொல்லு.
கதையை முழுசா கழிச்சு பேசு. செல்லக்கிளி புருஷன் செவ்வாய்க்கிழமை செத்து போயிட்டானா.
சரி.
இவ வீடு வெறிச்சோடியா இருந்துச்சுன்னு வெள்ளிக்கிழமை உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டான்.
இவ இருக்கீங்களா?
நீங்க பொம்பளை பிள்ளைய பூரா நல்லா இருந்தா நாங்க ஆம்பளை பிள்ளைய பூரா நல்லா ஜவுக்கியமா இருப்போம். பொம்பளை பிள்ளைய வெட்டி ஆம்பளை பிள்ளைய பூரா மருந்து குடிச்சு சாகுறாங்க.
உங்களை கட்டி நாங்க எங்க டெய்லி மருந்தை குடிச்சிட்டு சாகணும்.
எங்களை என்ன மயத்துக்கு
என்ன பண்ணி தொலைகிறது? எங்க தலையெடுத்து பொறுத்து போறோம்.
எங்களை என்ன மயத்துக்கு நீங்க கட்டுறீங்க?
எண்ணி நீ என்ன இத்துக்கு எங்க கல்யாணம் பண்ற?
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, ஆம்பளை முப்பத்தஞ்சு வயசு வரையும் கல்யாணம் பண்ணாம இந்த தெருவுல நடந்து போனான்னு வச்சுக்க, பாக்குற ஜனம் சொல்லு, இவனுக்கு என்னடா அல்லையா தொல்லையா அழுது வர பிள்ளையா, ராஜா மாதிரி கோயில் மாடு மாதிரி நல்லா இருக்கான்டா ராஜாடா அப்படின்னு பாயன்.
என்ன?
இதேது ஒரு பெண்ணு முப்பத்தஞ்சு வயசு வரையும் கல்யாணம் பண்ணாம இந்த ரோட்ல நடந்து போனா வச்சுக்க, உன் தாய்மார்களே சொல்லுவாங்க, இந்த வர்ற வர்ற மூலி முண்டை இவன் முகத்துல முழிச்சிட்டு போனா பொடிக்கு போயில கூட கிடைக்காதடா, எவனை வந்து நோந்தும் பாக்குறான்ல சீந்தியும் பாக்குறான்ல, இவளுக்கு என்ன தோஷம் தெரியல, ஒருத்தன் கூட கட்டிக்கிட்டு போறான்ல அப்படின்னு காரிக்கிட்டு புடிச்சிருவாங்க. இதுல எதிர்ப்பாங்க.
எதுல?
ஆம்பளை ஆம்பளை பெண்ணு பெண்ணுதான்.
சரி, நான் தெரியாம தான் கேக்குறேன்.
கேளு.
நீ முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணாம நீ இரு, உன்னை ஆம்பளை சிங்கங்கிறாங்க தங்கங்கிறாங்க.
சரி
எங்களுக்கு நான் தலையில தராங்க முப்பத்தஞ்சு நாற்பது வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணாம இருக்கிறதுக்கு.
சரி, அப்ப என்ன பன்னெண்டு வயசுல கல்யாணம் பண்ண போறீங்களா?
பதினாறு வயசு இல்லைன்னா பதினெட்டு வயசுக்குள்ள கல்யாணம் பண்ணி ஆகணும்.
பதினாறு. பெண்களுக்கு திருமண வயது எவ்வளவு?
பதினெட்டு இல்லை இப்ப இருபத்தி ரெண்டு.
சூப்பர், படிச்சிருக்க மாட்டேன் இந்த பிள்ளை.
சும்மாவா?
சரி, ஒண்ணு தெரியாம தான் கேக்குறேன், பொம்பளை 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 அப்படியே பீத்திக்கிறிய.
ஏன் தெரிஞ்சா கேளு. பின்ன என்னது?
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, அந்த கூட்டத்துல எப்பேற்பட்ட ரதியா கூட நிறைய பேர் என் அக்கா மாதிரி தாய்மார் உட்கார்ந்துருக்கட்டும், இங்க நான் உட்கார்ந்துருக்கேன் பாரு, நாங்க ஆம்பளை நாங்க பார்த்து சொல்லணும், டேய் அந்த அந்த பொம்பளை பிள்ளை பாரு எவ்வளவு அழகா இருக்கு, டேய் அந்த அக்கால பாரு எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு நாங்க பார்த்து சொல்லணும்.
ஆமா, என்னது செம்ம ஃபிகரா இருக்குது.
நாங்க பார்த்து சொல்லணும்னு வச்சுக்க, உன்னையெல்லாம் நாய் கூட நக்காதடி நாளைச்சிருக்கி பேசு.
ஏய், நீ சொன்ன என்ன சொன்ன நான் எதுக்கு கேட்க வைக்கணும்? இங்க பாரு, பார்த்து பேசிக்க.
ஜாபடா பேசுற, நீ வச்சாலும் கிடையாது, நான் வச்சாலும் நீ உன்னை வச்சா புழுப்பான் இருக்கு.
நீ வச்சாலும் நான் வச்சாலும் என்ன? நீ வச்சுட்டு போயா, கிட்ட போயா, நீ பெரிய பெரிய சாரி போயா, பிக்காளி பையன் போ, மூஞ்சிய பாரு.
நீ மனித கூட வந்து தங்கச்சி பெரிய என்ன பேரு ஒரே பிக்காச்சிச்சு முகர பாரு முகரையில போட்டா மூத்தம் பட்டு வருது குடுக்கிற குடுக்கிற பாவனை தன்னோட கிழக்கு வந்து பாத்துக்க.
நான் அடி தானே உனக்கு ஆப்பு தெரிஞ்சு போய் கேட்டுச்சு. நான் இருக்கிற உங்க அப்பா கோபம் டர்ரு கிழிச்சு கொடுத்துறேன்.
ஒரே இருக்க வீர ஒரே உடுத்த துணி ஒரே போண்டாவுக்கு ஏத்தி கொடுத்தவளே, ஒரே கழுக்குறாவுக்கு ஆட்டோட்டுக்கார வச்சிருந்தவளே, ஒரே கரவம் தாக்கி முருகக்காரன் வச்சிருந்தவளே.
ஏய் போயா, குந்த குத்துக்கார பாரு. போயா, மிச்சம் என்ன பண்ற நீ? போயா, மூஞ்சி பாரு. ஏய்,
பேசு பேசு, பிச்சு முடியும் பிச்சு.
நான் எப்ப ஆடுறேன் ஆடுற தலையெழுத்தா இவங்க எல்லாம் வச்சுக்கணுமே.
வேற ஆட்ட பேசு, வேற பேச வச்சுக்க, தலைகளை விட்டு சொரிய முடியும் சொறி.
நீ வேற வச்சுக்க. மகனே அங்கே கம்பத்து மேல மேல உருவிட்டு கீழே டவுசர் அவுத்து விட்டுருவேன்.
ஏய் சூப்பர்ரா, ஆளு கிட்டத்தட்ட ஆறு அடி உயரம் வைக்காம மக்களை என்னைய உருகுதான்.
நீ ரொம்ப பெரிய, நீ ஆறு அடி, நான் ஆறு அடி. என்ன எப்படி?
ஏய் உன் பேச்சு எப்படி தெரியுமா இருக்கு? செல்லக்கிளி புருஷன் செவ்வாய்க்கிழமை செத்து போயிட்டானா?
ஐயோ, செல்லக்கிளி பிடிச்ச செவ்வாய்க்கிழமை சத்தான்னா புதன்கிழமை சத்தான்னா கேளு, சொல்லு.
கதையை முழுசா கழிச்சு பேசு. செல்லக்கிளி புருஷன் செவ்வாய்க்கிழமை செத்து போயிட்டானா?
சரி, இவ
இவ வீடு வெறிச்சோடியா இருந்துச்சுன்னு வெள்ளிக்கிழமை உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டான். உன் பேச்சும் உன் வார்த்தைகளும் உன் பழக்க வழக்கங்களும் இந்த பேச்சு பேசாத.
போய உன் பழக்கவழக்கமே சரியில்லையே. இந்த பேச்சு என்கிட்ட பேசாத.
ஆம்பளை அழகா பெண் அழகா சொல்லு பாப்பா.
பெண்கள் தான் அழகு, அதுலயும் ரொம்ப ரொம்ப அழகு.
ஏய் கிடையாது, நான் நிரூபிச்சு காட்டுறேன் உனக்கு.
என்ன?
இந்த உலகத்துல இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து ஆண் வர்க்கம் பூராமே நாங்க தான் அழகு. பாப்பமா இப்ப உனக்கு சொல்றேன், நீ பெண்ணு என்ன அழகு?
ஐயா உங்க
பொம்பளை ஆள் இருக்காங்க வச்சுக்க, யாரையாவது ஒரு பெண்ணை தாய்மார்கள் மட்டும் கூப்பிடு.
ஆமா.
காதுல கிடக்கிற தோடு, மூக்குல கிடக்கிற மூக்கத்தி, கால் கழுத்துல கிடக்கிற செயின், காதுல கிடக்கிற கொலுசு, இதை பூரா அவுத்து விட்டு பாரு.
ஆமா.
அந்த அம்மா முகத்தை பார்க்க சகிக்குமா சகிக்காத மட்டும் நீ பாரு. அப்படி கிடையாது. நீ பொம்பளை எப்படி அழகாகுவ? பேரல்ல ஒளி புதுக்கு மருந்து புட்டம்மா என்ன என்ன தேய்ச்சி சடமாக்கி பின்னி கேர்ப்புன்னு கிடிப்பு கட்டுனாத்தான் நீ அழகு. ஆம்பளை அப்படி கிடையாது. நாங்க ரெண்டு நாங்க எந்திரிச்சு போய் இந்த குளத்துல முங்கி வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை கட்டி கையில திருநீர் எடுத்து பட்டையா போட்டோம் வச்சுக்க, அப்படியே மாப்பிள்ளை சோக்கா இருப்பான். என்னப்பா பொம்பளை அழகுன்னு பீத்திக்கிற?
பின்ன என்ன?
இப்ப கோயில் மாடு பசுமாடு இது காளை மாடு பார்த்திருக்கியா? ஜல்லிக்கட்டு மாடு.
ஆ பாத்துருக்கேன் பாத்துருக்கேன்.
ஜல்லிக்கட்டு மாடு அழகா இருக்குமா இல்ல பசுமாடு அழகா இருக்குமா?
ஜல்லிக்கட்டுக்கார மாடு தான் அழகா இருக்கும்.
சந்தனம் தேய்ச்சி கொம்பை சீவி மணியை கட்டி கழுத்துல மாலையை போட்டு இப்படி நடந்து அப்படி தும்முல ஆட்டிக்கிட்டு போச்சு வச்சுக்க, ஜங்கு ஜங்குன்னு காளை மாடு தான் அழகா இருக்கும்.
ஆமாங்க,
இதே இது ஆண் சிங்கம் அழகா இருக்குமா பெண் சிங்கம் அழகா இருக்குமா?
ஆண் சிங்கம் தான் அழகா இருக்கும்.
ஆண் சிங்கம் தான் அழகா இருக்கும்.
ஆமா,
ஆண்மையில் அழகா இருக்குமா பெண்மையில் அழகா இருக்குமா?
ஆண் மயில் அப்படியே தோகை விரித்து.
ஆண்மை தான் அழகா இருக்கும்.
ஆமா
உன் வீட்டுல வளர்க்குறிய பொட்டை கோழி, பெட்ட கோழி, கோழி அழகா இருக்குமா சேவை அழகா இருக்குமா?
ஆமா ஆமா. எனக்கு
சேவை தான் அழகா இருக்கும். இந்த உலகத்துல இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து ஆண் வர்க்கம் பூரா ஆம்பளை நான் அழகு. நீ பிக்கா நீ பிக்காச்சிருக்க என்ன அழகு போய் சொலகு அப்படின்ட்டு நீ பீத்திக்கிட்டு இருக்க.
அப்ப நாங்களாம் அழகே இல்லைன்னு சொல்ல வர்ற என்னைய?
ஏ
இங்க பாரு, பொம்பளை அழகுன்னா பிட்ட மாவு பவுடர் பேரன் அப்படி பிதுக்கு மருந்தா அதெல்லாம் நீ ஏன் வாங்கி கொடுக்குற எங்களுக்கு?
உண்மைதான்.
நீ வாங்கி கொடுக்கறதா நாங்க பூசிட்டு திரியிறோம்.
சரி, ஏன் பூசுற?
நீ ஏன் வாங்கி கொடுக்குற?
விட்டா மாமு பிதுக்கு மருந்து நான் வாங்கி கொடுக்காட்டி நீ போட்டு என்னை போட்டு நுரண்டு இல்ல, இல்லைன்னா ராத்திரி படுக்கும்போது குண்டியை திரும்பி படுத்துக்கிற இல்ல. ஆம்பளைக்கு சவலை பத்தி ஒரு நாள் பொறுப்பேன், ரெண்டு நாள் பொறுப்பேன், மூணாவது நாள் குண்டியை சேர்த்து மிதிக்க மாட்டேன். இல்லைன்னா என்கிட்ட கடை வாங்கி தான் வாங்கி கொடுப்பேன். நீ எதை பயன்படுத்திக்கிட்டு நீ சாதிக்க முடியுமோ அதை பயன்படுத்திக்கிட்டு சாதிக்கிற.
எங்கனால முடியுது நாங்க சாதிக்கிறோம்.
இங்க வா. ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசு.
ஆம்பளை மேல பொம்பளைக்கு மரியாதை கூடயா?
ஏத்தா உங்களுக்கெல்லாம் அங்க பெண்களுக்கு அங்க இந்த உலகத்துல மரியாதை இருக்கு. இப்ப பெண்ணுக்கு மரியாதை இருக்கா ஆணுக்கு மரியாதை இருக்கா?
பெண்களுக்கு தாங்க.
ஆஹ் நானும் உண்மையை ஒத்துக்கிறேன்.
ஆமா, மரியாதை.
பெண்களுக்கு தான் இந்த தமிழ்நாட்டுல மரியாதை. ஏன்னு கேளு, ஒரு புருஷனும் பொண்டாட்டியும் சண்டை போட்டுக்கிட்டோம்னு வச்சுக்க, ஒரு பெண்டாட்டிக்காரி பெத்த தாய் தப்ப வீட்டுக்கு கோச்சுக்கிட்டு போகணும்.
ஏன்
பத்து பைசா இல்லாம நீங்க கோச்சுக்கிட்டு போயிடலாம்.
எப்படி?
உங்களுக்கு இந்த அரசாங்கம் டவுன் பஸ் ஃப்ரீயா விட்டுருக்கு. எங்க ஆம்பளை எனக்கு ஒரு மூணு சக்கர வண்டியாவது விட்டுருக்காங்களா?
ஆமாங்க.
ஆனா போனா போயிட்டு போது இந்த பஞ்சாயத்து போட்டுல இருக்கிற இந்த குப்பல் வண்டி, பேட்டரி வண்டி, பச்சை வண்டி, இதையாவது எங்களுக்கு விட்டுருக்காங்களா?
எதுக்கு யாராச்சும் என்ன என்ன போற?
பூரா இந்த தமிழ்நாட்டுல உங்களுக்கு தான் மரியாதை.
ஆமா.
என்னைக்கு ரேஷன் கார்டுல ஆம்பளை போட்டா அப்புறம் தூக்கிட்டு பொம்பளை போட்டா சொருகுனாங்களோ அதோட அந்த நாடு நாசமா போச்சு.
ஹே
இப்ப நீங்க பிள்ளை பத்திங்கன்னு வச்சுக்க, இந்த கவர்மெண்ட் உங்களுக்கு பதினெட்டாயிரம் இருபதாயிரம் பணம் தருது.
ஆமா.
நாங்க ஆம்பளை மங்கு மங்குன்னு உழைக்கிறோமே, எங்களுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் தண்ணி அடிக்க தர்றாங்களா?
அடே அப்பா, தர்றாங்களா இல்லையா?
போனா போயிட்டு போது ஒரு நூறு ரூபா புரோட்டா சாப்பிடதான் தர்றாங்க.
போயாங்கிட்டு ஆப்பிள், ஆரஞ்சு, ஹார்லிக்ஸ், பூஸ்ட், பருப்பு, அரிசி, ரெண்டாயிரம் ரூபாய் காசு,
ஏய் எப்ப தர்றாங்க?
இதெல்லாம் குடுக்குறாங்களா இல்லையா?
அடிபோடி லூசி செருக்கி அது குடும்ப கட்டுப்பாடு பண்றதுக்கு கொடுக்குறாங்க.
நீ என்ன பண்ணி
குடும்ப கட்டுப்பாடு பண்ணி பூஸ்ட் கொடுத்தாலுன்னா அது ஆறு லட்சம் கொடுத்தாலும் ஆப்பிள் கொடுத்தாலும் என்ன? இப்ப பஸ்ல கூட பாரு, பெண்களுக்கு தான் மரியாதை.
ஆமாங்க
பெண்கள் உட்கார்ந்து இருக்க சீட்டு பக்கத்துலாம் எழுதி போட்டிருப்பேன், பெண்கள் பூவையர் பூங்கா மகளிர் மட்டும் அப்படின்னு அழகா முத்து முத்தா எழுதி போட்டிருப்பேன்.
ஆமாங்க ஆமா ஆமா.
ஆம்பளை பக்கம் உட்கார்ந்து இருக்க பாரு பாரு பாரு, புகை பிடிக்காதீர்கள், திருடர்கள் சாக்கிறத, மீறினா செருப்பை கழட்டிட்டு வாயில பிய்ய தொட்டுக்கிட்டு கப்பை கொடுத்துட்டு அடிப்பான் அப்படி நினைப்பேன்.
நீங்க அப்படி இருக்கீங்க, என்ன எழுதி போடுறாங்க?
அப்படிலாம் கிடையாது. இப்ப உங்களுக்கு தான் இந்த தாய் நாடுன்னு ஏன் பேர் வச்சேன்?
ஏன் வச்சாங்க?
உங்களுக்காண்டிதான்.
ஆமா
நீங்க உங்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த உலகத்துல மரியாதை கொடுக்குறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு இந்த ஆம்பளை பூரா ஒரு காலத்துல தூக்கி போட்டு குப்புறக்க குத்த போறீங்க. அந்த காலத்துல ஒரு பெண்ணும் புருஷனும் பொண்டாட்டி வாழ்ந்துகிட்டு இருந்தா புருஷன் சின்ன வயசா இருந்தாலும் செத்து போயிட்டான்னு வச்சுக்க, பொண்டாட்டி உடனே உடன்கட்டை ஏறணும் அந்த காலத்துல.
ஆமா ஆமா ஆமாங்க.
அப்ப இப்ப அந்த காலம் அப்படியே சுழற்சி அப்படி மாறிக்கிட்டு சுத்திக்கிட்டு வருது, நிலைமை அப்படி இருக்கு.
ஆமா ஆமா.
சரி நான் சொல்றேன் கேளு, உனக்கு எனக்கு எதுவும் சொத்து தகராறா இல்ல வாங்கிக்கிற பிரச்சனையா இல்ல கொடுக்கல வாங்கல இல்ல நீ பொண்டாட்டியா
என்னங்க கேளு சொல்லுங்க. இல்ல இல்லங்க. இல்ல இல்ல. ஏய் என்ன அசால்ட்டா பொண்டாட்டின்ற?
இல்ல உன்னை வச்சிருக்கல?
ஏய் ஏன் அப்படி பேசுற? அபசகனமா பேசாதயா.
ஏன் இது அவசரமா இல்ல தரத்தை பிடிச்ச மாதிரி நீ பேசுறீங்க, நல்லா பேசுறேன்.
பின்ன
சரி, இது இங்க என்ன தொழில் பண்ற?
இழந்த பழம்.
இதுவா?
ஏய் ஐயா உடைச்சிருவேன்.
ஆஹ் ஆஹ் நான் என்ன கண்ணு தெரியாத இருப்பேன். எனக்கு இழந்த பழத்தை முன்ன முன்ன பார்த்ததுல வாரு
ஏய் நிஜமா இழந்த பழம் தாங்க.
வரிக்கு ரொட்டி மாதிரி வச்சுக்கிட்டு இழந்த பழம்ன்ற. சரி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
கேளு.
உன் பழம் இழந்த பழம் நாட்டு இழந்த பழமா இல்ல மலை இழந்த பழமா?
நாட்டு இழந்த பழம் அதுதாங்க டேஸ்டா இருக்கும், நல்லா ருசியாவும் இருக்கும்.
அது புளிக்கும் டவுன்ல இருக்கு. ஏய், நான் இவ்வளவு மாதிரி பயில எல்லாம் மஞ்சள் பையில புத்தகம் சிலேடு தட்டை வச்சுக்கிட்டு போவேன்.
எதுக்கு?
இது பிச்சை எடுக்க படிக்கத்தேன் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது இழந்த பழத்து இழந்த மரம் இருக்குவாரு. எங்க வீட்டுக்கு முன்னாடி இழந்த மரம் தான் இருக்கும். அதுக்குள்ள போ பூத்துக்கிட்டு தான் போறது. பழம் பூரா பார்த்து பூத்து கிடக்கும். புடுங்கின்ற இப்படி முட்டிக்கிட்டு இருக்கும். இப்படி உள்ள விட ஒரு பழத்தை எடுத்து இல்ல பக்கம் விட பக்கம் துப்ப அப்படி தின்னு தின்னுக்கிட்டு போவான். இழந்த பழத்தை முன்ன படம் பார்க்காதவன்ட்ட போய் பேசிக்கிட்டு இரு.
இங்க பாருங்க, இங்க நீங்க நான் மூடி வச்சிருக்கேன், வெளியே திறந்து காமிச்சா என்னது?
இப்ப உன் பழத்துல எனக்கு சின்ன டவுட். ஓம் பழம் மரத்துல இருந்து இயற்கையா பழுத்து வருதா இல்ல அரைக்காயில பிடிங்கி புகை முட்டி வச்சு பூத்து பூத்து வைங்க?
ஏன் பழம் போங்க, இயற்கையா அழகா அப்படியே பழுத்த அழகா அழகழகா இருக்குது.
ஏய் கிறுக்கு எழுத, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிறக்க போகுது.
என்னையா? ஆமா.
தமிழ்நாட்டுல இயற்கையா பழுக்கிற பழம் எந்த பழம்? எதுவுமே கிடையாது.
என்னது பழக்கங்க?
பூராமே மரபணு சோதனை பண்ணிட்டேன்.
ஆமா ஆமா.
திராட்சையில விதை இல்லை, கத்திரிக்காயில விதை இல்லை, தக்காளியில விதை இல்லை, கொய்யாவுல விதை இல்லை, உங்க ஐயாவுக்கு விதை இல்லை.
ஏய் எங்க ஐயாவுக்கு விதை இருக்குது இல்ல உடனே சொல்ல சொன்னாங்களா?
இருக்கு இருக்கிற விதையை பூரா பறிச்சுக்கிட்டு பூரா முழுக்கு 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 முழுக்குன்னு பறிச்சுட்டேன்.
ஆமாங்க.
இப்ப உன் பழம் இருக்கே, உன் பழம் டெம்பரா இருக்குமா கொலக்கொலன்னு இருக்குமா?
சொல்லுங்க. என் பழம் இருக்கு, டெம்பரா இருக்கும்.
உம் மேலூர்ல ஜவுளி கடையில போய் ஒரு பெல்ட்டை வாங்கி கட்டிவிட்டு டெம்பரா இருக்கும். சரி, இப்ப உன் பழத்துல காம்பு இருக்கா?
இருக்கு,
காம்பு கிண்டா ஏதாவது வெள்ளையா வருதா?
பால் வரும்.
பழம் பழுத்துருச்சு.
ஆமாங்க.
காயில பால் வரும், பழத்துல வராது.
காயில வரும், வராது.
பழத்துல லேசா அப்படி காம்பு நசுக்கி விட்டா ஊன் தண்ணியா வடியுமே
வருது வருது.
வர வச்சிருக்காங்க. சரி சொல்றேன், உன் பழம் பிடி கணக்கா குத்தா உலக்கா?
உலக்கு கணக்குங்க.
ஒரு உலக்குக்கு எவ்வளவு வாங்குற?
பத்து ரூபா.
ஏய் என்ன பொழைக்க தெரியாத அப்படியா இருக்க? கிறுக்குக்கிறத.
ஏய் என்னையா
ஏய் காத்துள்ள போது
ஒரு நவா பழம் ரெண்டு ரூபா சொல்றாங்க.
ஏய் காத்துள்ள இங்க கடலை மிட்டாய் தெரியுமா?
பாத்துருக்கேன் பாத்துருக்கேன்.
அதுவே அஞ்சு ரூபா விற்கிறாங்க.
போங்க அஞ்சு ரூபா வித்து. இங்க பாருங்க, நமக்கெல்லாம் எப்படி சொல்றது
ஓ நீ நாணயமான முறையில் நடக்கிற.
கரெக்டா.
இந்த ஊர்ல கொள்ளையடிச்சு சாப்பிடுற மாதிரி இல்ல.
நானா என்னையா என்னை பார்த்து அப்படி சொல்றீங்க?
சூப்பர், நல்லபடியா இருக்கு. சரி உன் பழத்தை எடுத்து வியாபாரத்தை சொல்லு பாப்பான்.
இறந்த பழம் இறந்த பழம், இது செக்க செவந்த பழம், இது தேனா இனிக்கும் பழம், எல்லாரும் வாங்கும் பழம், இது இழந்திடும் பழந்த பழம். எத்தனைய பார்த்துக்கிட்டா இறந்த பழம் பாத்தியா, சும்மா பேசிக்கிட்டு உனக்கு மட்டும் தெரியுமா? கைக்கு அடக்கமா உன் வாயில வைக்க வாட்டமா இருக்குது. ஐயா இங்க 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 இருக்குது.
ஏறாத மரம் மேலே இறந்த பழுத்திருக்கு, இறந்த பழுத்திருக்கு, நான் மட்டும் இதுல ஏறி ஏறி. ஏய் முது ஆள் ரெண்டு உடச்சுடாத மூதேவி, பெயிண்ட் அடிச்சுட்டு வச்சிருக்கியா? சித்தப்பா நீனும் நானும் ஏறினா முறை மாறி போயிரும்.
என்னப்பா மாறிடுமோ?
உனக்கு மருமக வேணும்.
சரி மகளை விட்டுரு, அதை நான் ஏறிக்கிறேன், நீ இதை நீ
என்கிட்ட பணமர தூர ஏறுற முடியல நான் ஏறுறேன்னு சொன்ன கதையா சேர்றேன்.
நான் மட்டும் இதுல ஏறி ஒரு பட்டுமா எதை பாட்டு படிக்கட்டுமா என உச்ச கண்ணுகளா எங்கோ பொண்ணுகளா அடி மாத்தா மயூரத்தோ சின்னவரே மயூரத்தோ சின்னவரே பாடும் குரல் கேட்கலையோ, பாடும் குரல் கேட்கலையோ.
கொண்ட கொண்ட கொண்டா போட்டு ரவுண்டு கொண்டா மேல போட்டு ரவுண்டு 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 கொண்ட மேல கொண்டா போட்டு ரவுண்டு கொண்டா மேல போட்டு கொண்ட மேல கொண்டா போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு கொண்ட மேல கொண்டா போட்டு ரவுண்டு கொண்டா மேல போட்டு கொண்டா போட்டு ரவுண்டு கொண்டா மேல போட்டு. பணியாரம் சுட்டு தரீங்க என் பொண்டாட்டி, பணியாரம் சுட்டு தரீங்க, பணியாரம் சுட்டு தரியா என் பொண்டாட்டி, பணியாரம் சுட்டு தரியா.
குத்துற குத்துற எதையாவது புடிச்சு குத்துற. கம்பி நல்லா விளைக்கிறேன்.
பஞ்சு முட்டா சேலை கட்டி பட்டு பொண்ணு போட்டு அஞ்சி கொண்டு போன பொண்ணு நெஞ்சுக்குள்ள நீ வரியா.
Bala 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 I love you.
I love you டூங்க.
காதல் பண்ண யார் யாரை எந்த நேரத்துக்கு விடணுமோ அதை சரியா விட்டுறணும்.
ஆமாங்க, நானும் விடுறேன் விடுறேன்.
அவங்க நேரத்தை நம்ம எடுத்துக்கிட்டு போயிடக்கூடாது. மேற்கொண்டு போனோம்னா காலையில ஒன்பது மணி ஆகும் நானா முடிக்க.
ஆமா
காலம் அறிந்து நடக்காதவன் கோலம் அறிந்து குரங்கு கோப்பாவன்.
ஆமா ஆமா.
உன்னைய பிடிச்சிருக்கா?
ஆ, என்னது?
என்னைய பிடிச்சிருக்கா?
உங்களை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
கிட்டவா அப்பா மாலா, என்னைய விட்டுட்டு வேற வண்டி ஜம்ப் பண்ணி போயிட மாட்டேன்.
என்னங்க சந்தேகம் தான்.
அப்படி போனா உன்னை சும்மா விட மாட்டேன். எங்க ஊர் பக்கத்துல திருப்பாச்சத்தின்னு ஒரு ஊர் இருக்கு.
தெரியும் தெரியும்.
அங்க அருவா நல்லா அடிக்கிறாங்க. ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அருவா வாங்கிட்டு வந்து உன்னைய மல்லாக்க படுக்க போட்டு சங்குடியா கொத்தி.
வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபாயா? ஏய்
உம் எப்பேற்பட்ட காதல் தெரியுமா? என் காதலை சொல்லு. Hello hello
ஓ ஓ வசந்தராதா தேன்
ஏத்தா போறது ரெண்டு ரெண்டு பேரா போங்க, நன்னாள் வேற போனா கூட்டம் சீக்கிரம் குறைஞ்சிடும்.
தேன் சுமந்த ரோஜா என் தேகம் என் தேசம் என்னாலும் சந்தோஷம் என் தாகங்கள் தீர்ந்திட நீ பிறந்தாயோ. ஓ வசந்தராதா தேன் சுமந்த ரோஜா என் தேகம் என் தேசம் என்னாலும் சந்தோஷம் என் தாகங்கள் தீர்ந்திட நீ பிறந்தாயோ. ஓ வசந்தராதா தேன் சுமந்த ரோஜா. ஓ.
சொர்க்கமே பொய் பொய் என் சொர்க்கம் நீயே பெண்ணே, என் சொர்க்கமே பொய் பொய் என் சொர்க்கம் நீயே பெண்ணே, சூடிய பூச்சரம் வாடவிந்தாரோ வசந்தராஜா தேன் சுமந்த ரோஜா, உன் தேகம் என் தேகம் என்னாலும் சந்தோஷம் என் தாகங்கள் தீர்த்திட நீ பிறந்தாய் ஓ வசந்தராஜா தேன் சுமந்த ரோஜா. ஆராதனை நேரம் ஆராதனை தாகம் அலை பாயுதே மோகம் அனலூட்டுதே தாகம் பின்னேகமே வா இதழ் நீரை தூவு பின்னேகமே வா வா இதழ் நீரை தூவு சூடிய பூச்சரம் வாடவிந்தானோ வசந்தராஜா தேன் சுமந்த ரோஜா, என் தேகம் என் தேசம் என் நாளும் சந்தோஷம் என் தாகங்கள் தீர்ந்திட நீ பிறந்தாயோ ஓ வசந்தராஜா தேன் சுமந்த ரோஜா.
உங்க மேல எனக்கு காதல் வந்துருச்சுங்க.
கூறும் உங்க காதல்.